Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி வருஷம் ஆவணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த ஆவணி மாதங்கிறது வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு உண்டானது. அதுக்குண்டான கிரக நிலைகளும் அந்த மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களையும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், அதே போல் வருஷ பலன்கள் பார்க்குறோம், அதே போல் கிரக பயிற்சிகள் பார்க்குறோம். ஆங்கில வருஷமும் பார்க்குறோம், தமிழ் வருஷமும் பார்க்குறோம். அதை தவிர மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள், சனி பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி பலன் பார்க்குறோம், குரு பயிற்சி பலன் பார்க்குறோம். இப்போ கடந்த காலகட்டங்களில் கூட சனி வக்ர பலன்கள் பார்த்தோம். அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள். அது என்ன சாமி ஆவணி மாதத்தில் விசேஷம்? ஆடி போனால் ஆவணி வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள வழக்கு மொழி. அது என்ன அப்படின்னாக்க, ஆடி மாதத்தில் பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய உற்றார்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க, அதே போல் மாமன், மைத்துனன், அத்தை, அத்தை பொண்ணுங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள். ஒரு தீர்த்த நதிக்கரையோரம், அதாவது புண்ணிய கஷேத்திரம், காவேரி, கங்கா, யமுனா, இதை மாதிரி இந்த கஷேத்திரங்களில் இவங்கெல்லாம் சந்திக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் பொழுது திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் அந்த நாள்லேருந்தே தொடங்குது. அதே என்ன சாமி ஆடியில் கல்யாணம் பண்ண மாட்டாங்களே? ஆடியில் கல்யாணம் பண்ண வேண்டிய தேவையில்லை. நேருக்கு நேர் ஒரு பொது இடத்துல பார்த்து பேசக்கூடிய வாய்ப்பை கொடுக்கறது இந்த ஆடிப்பெருக்கு என்ற பதினெட்டாம் பெருக்கு. இதில் எல்லாரும் பார்த்து பேசி வச்சுட்டு ஆவணி பிறந்த விட்டு நம்ம திருமணத்திற்கு உண்டான வேலையை, நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி. ஆவணி வந்தாலே திருமண நாட்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும், மண்டபங்கள், முகூர்த்தங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னு பார்ப்போமா? ஆவணியில் பொறுத்தளவுக்கு பிறக்கிறது பத்தொம்போது எட்டு, ஆவணி பிறக்கிறது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உயர்ந்த கிழமையான சனிக்கிழமையில் உயர்ந்த நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது. இது எது வரையிலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்குது. இதில் விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆவணி பிறந்த ரெண்டாவது நாளே ருக் யஜுர் சாம, ருக் யஜுர் உபகர்மா. அது என்ன ருக் யஜுர் உபகர்மா? வேதங்களில் ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு நாலு வேதங்கள் இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு இந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க பூணூல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இந்த நம்மளுடைய சமுதாயத்திலே பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு ஒரு பண்டிகை உண்டு அப்படின்னாக்க இந்த உபகர்மா தான். அதுலேயும் பார்த்தோம்னாக்க ருக் ருக்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம், எஜுர்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி. இதை தவிர நம்ம ரொம்ப நாளாக ஒருத்தவங்க நினச்சிக்கிட்டு இருப்போம், ஏதாவது ஒரு கா காணி நிலமாவது வாங்கணும், வாடகை வீட்டிலேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுவும் டைம் பர்டிகுலராக சொல்கிறேன், இந்த டயத்தில் பண்ணினோம் அப்படின்னாக்க வீடு கட்டுறதுல எந்த விதமான தடையும் தாமதமும் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் க நேரம் சரியில்லாமல் ஆரம்பித்தாச்சு அப்படின்னாக்க அந்த வீடு இழுத்துக்கிட்டே போகும். அப்போ பண்ண வேண்டிய நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து மத்தியானம் நாலு மணி ஒரு நிமிஷத்தில். என்ன சாமி அதில் ராகு காலம் யமகண்டம் குளிகை வந்தால் பார்க்கணுமா? பார்க்க வேண்டிய தேவையில்லை. வாஸ்து புருஷன் நித்திரை விடுற நேரத்தில் அது என்ன நாளாக இருந்தாலும் சரி, அது அஷ்டமி, நவமி, ப பிரதம, கரிநாள், ராகு காலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த டயத்தில் வாஸ்து நித்திரை விடுற நாள் வீட்டுக்கு உண்டான மனை பூஜை போடும் பொழுது வீட்டுக்கு உண்டான அத்தனை தடங்கல்களும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், கரெக்டாக வேலை முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது சாமவேதத்தில் உள்ளவங்க உபகர்மம், அதாப்பட்டது பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர ஏழு ஒம்பது விநாயகர் சதுர்த்தி. நம்மளோட பொறுத்தளவுக்கு தேசத்தை ஒருங்கிணைக்கிறதுக்காக பாலகங்காதர திலகர் அவர்கள் கொண்டு வந்தது விநாயகர் சதுர்த்தி. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க வீட்டில் ஒரு நாள் வைப்பாங்க. ஆனால் அந்த பொறுத்தளவுக்கு அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் கூடி ஒவ்வொரு தெருமுனையிலையும் விநாயகர் வச்சு விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஃபங்க்ஷனாக கொண்டு வந்தது பாலகங்காதர திலகனால் கொண்டு வந்த விநாயகர் சதுர்த்தி. அது வர்றது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத மூலம். அது ஆவணி மூலம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க எம்பெருமான் சிவபெருமான் வந்து பரிய நெறியாக்கிறது, நெறிய பரியாக்கக்கூடிய நிகழ்வு நிகழ்ந்த காலகட்டம் அப்படின்றது இந்த ஆவணி மூலம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளோட சகோதரர்களான கேரள மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அத்தனை மக்களும் கொண்டாடக்கூடியது. அது எந்த மக்களாக இருந்தாலும், அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, மு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் கொண்டாடக்கூடியது பொன் ஓணம் பண்டிகை. இது வந்து கேரள கவர்மெண்ட்னாலேயே கொண்டாடப்படுகிறது. இதில் என்ன அப்படின்னாக்க வாமனருடைய ஜெயந்தியும் அன்னைக்கே வருது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்களில் இத்தனை விசேஷ தினங்களும் வருது. சரி, அதுக்கு அடுத்தது நம்ம பிறக்குது ஆவணி பிறக்குது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோல்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா அன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்ப்போமா? பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார், கூட செவ்வாயும் இருக்கார். கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். அடுத்தது சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கார். அதுக்கு அடுத்தது கன்னியால கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய அது சனி கிரகணம். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பகவான் இருக்கிறார். இந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னாக்க சூரியனும் சனியும் சதசப்தமாக பார்வை பார்க்கறதுனால தொழிலாளர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இதை பற்றி நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கும்பொழுதும் பார்ப்போமா?
கும்பராசி நேயர்கள் குரோதி வருஷம் ஆவணி மாத பலன். இப்போது கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்கிற போது அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அப்போது உங்களுடைய ராசியாதிபதி ராசியிலே இருக்கார், வக்கர நிலை பெற்று போயிருக்கார், ஏழரை நாட்டு சனியும் நடக்கிறது. அது அது போக அவருடைய தகப்பனார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆவணி மாத்திலர சூரியன், தகப்பனார் வந்து சூரியன், அவர் வந்து அவர் ஆட்சி பெற்று போய் சமசப்தம பார்வை பார்க்குறாங்க. அதனால் இந்த மாதம் வந்து எதவா இருக்கிறதே நல்லது. அதே போல் மூணாம் இடத்துக்குரிய மூணுக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் நாலாம் இடத்துலரையும் உங்களுக்கு தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான், அதாவது ரெண்டு பதினொன்றுக்குடையவர், அவரும் நாலாம் இடத்துல இருக்கார். இந்த நாலாம் இடத்துல இருந்து ரெண்டு பேருமே பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. அந்த பத்தாம் இடத்தை பார்க்கிற காரணத்தினால் தொழில்துறையெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். தொழில்துறையெல்லாம் நல்லா இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வார்த்தைகளை விட்டுட்டிங்கன்னா அந்த வார்த்தையினால் வந்து மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் வார்த்தைகளை யோசனை பண்ணி பேசுகிறது மிக மிக நல்லதாக இருக்கும். இந்த நாலாம் இடத்துல இந்த குருவும் செவ்வாயும் இருக்கிறதுனால புதிய வீடு வா வாசல், அதாவது நில சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, இந்த பிளாட் வீடுங்க சம்மந்தப்பட்டது, பில்டிங் கட்டுறது, பழைய வீடை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த அது அந்த அந்த செலவுகள் பண்ணுற போது உங்களுக்கு வந்து இந்த சனியினால் ஏழரை சனியினால் இருக்கக்கூடிய விரயமாகக்கூடிய காலமாக இருக்கிறதுனால ஜென்மச்சனியாக இருந்து விரயமாகிறத இந்த விரயத்தில் நீங்கள் கொண்டு போய் விட்டீங்கன்னா அது உங்களுக்கு சுப விரயமாக மாறி அது ஒரு கேபிட்டலிஸ்டாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இதெல்லாம் அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த டா தாஸ்தாவேஜுகளை ஒரு தடவைக்கு நாலு தடவை நாலு வக்கீல்கிட்ட கூட கொண்டு போய் கொடுத்து தாஸ்தாவேஜெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதை பண்ணிக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரகதியில் ராசியிலேயே இருக்கிறது.
இதன் மூலியமாக என்ன அப்படின்னா ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். நாலாம் இடத்துல வந்து செவ்வாயும் குருவும் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக படிப்பில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அபரிமிதமான ஏற்றத்தை குடும்பத்தை கொடுப்பார். குடும்பத்தில் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா பணவரவு பார்த்தீங்கன்னா ராகுவே இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவே அமையும். இந்த மாதம் பார்த்தீங்களா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் அப்படின்னு ஆறாம் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சூரியனும் சுக்கிரனும் இந்த வா மாசத்துல இருக்க ஒரு பத்து நாள் தான் சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண யோகம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கார். ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் எதிர் பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நண்பர்களுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய கேதுவின் மூலியமாக திடீர் பண வரவு வரும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி வேற நடக்கிறது, ஜென்ம சனி வேற நடக்கிறது, திடீர் பண வரவு வரும். ஆனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா எட்டாம் இடத்துல அதுவும் வந்து என்ன சொல்றது, அந்த ஆயுள் ஸ்தானத்தில் போய் வந்து கேது பகவான் இருக்கிறதும் ஆயுள் ஸ்தான அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாமல் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு விரயம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். எல்லா விதமான முயற்சியும் சரி, தொழிலில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்க முடியுமா அப்படின்றதையும், அதை தவிர வந்து இங்கே இருக்கக்கூடிய காம்படிட்டிவ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து எப்படி பண்ணக்கூடும், அதில் எப்படி தேருவாங்க அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா மிக அற்புதமாக சொன்னீங்க. நம்ம எப்பொழுதுமே லோயர் எஜுகேஷன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நாலாம் இடம் சொல்லுவோம். நாலாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்றிருக்கார். அப்போ இந்த கும்பராசியை சேர்ந்த குழந்தைகள் அத்தனை பேருக்குமே லோயர் எஜுகேஷனில் எந்த விதமான தடையும் தாமதமும் வரத்துக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்போ இந்த லோயர் எஜுகேஷனில் எல்லா குழந்தைகளும் இந்த கும்பராசியில் பிறந்த குழந்தைகள் அத்தனை பேருக்குமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்கா ஹையர் எஜுகேஷன் அப்படின்றது நம்ம ஒம்போதாம் இடம்னு சொல்லுவோம். இந்த ஒம்போதாம் இடத்துக்கு உண்டான சுக்கிர பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது சத சப்தமத்தில் பத்து நாள் இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் எட்டுக்கு வராரு. ஆனால் எட்டில் வந்துட்டு நீச்சம் அடைகிறாரு. அதனால் பெரிய அளவுக்கு இதை பற்றி கவலைப்படணுமா? கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எட்டில் போய் அவர் நீச்சம் அடைஞ்சாலும் பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பார்வை படுறதுனால I I T, J E E, NEET, I P S, I F S இதை மாதிரி எழுதக்கூடிய கும்பராசியை சேர்ந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் விரும்பிய யூனிவர்சிட்டி கிடைக்கும். அதே போல விரும்பிய இடத்துல வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் உண்ட ஒரு சில பேருக்கு விசா தேவைப்படுகிறவர்களுக்கு விசாவும், பிஆர் தேவைப்படுகிறவர்களுக்கு பிஆர் பிஏ பிஆரும் மற்றும் கிரீன் கார்டு தேவைப்படுகிறவர்களுக்கு கிரீன் கார்டும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். பிரகஸ்பதி நல்லா பார்க்கறதுனால அதனால இந்த காலகட்டங்களில் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்ற இடமான மகரத்தை குரு பகவானுடைய பார்வை பெறுது. அப்ப வெளியூர் வெளிமாநிலத்தில் உள்ளவங்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுறவங்க கூட தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம அதுக்குண்டான ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அங்கு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதன் மூலியமாக தொடர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப அந்நிய மொழி அந்நிய மொழி பேசுறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு அங்க உங்களுடைய வியாபாரத்தை தொடங்கி அதன் மூலியமாக நிரந்தர வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது கும்பராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த ஆவணி மாதம் அதிர்ஷ்ட மாதம்னு சொல்லலாமா? அதிர்ஷ்ட மாதம்னு சொல்லலாம். சரி சாமி, இந்த ஆவணி மாதத்துல முப்பத்தோரு நாள் இருக்கு. இந்த முப்பத்தோரு நாள்ல ஒரு சில நாள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பேரு. தவிர்க்கக்கூடிய நாள் அப்படின்றது சந்திராசிரம தினம்னு பேரு. சந்திராசிரமம்னாக்க உங்களுடைய ராசியில உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் அப்படின்றது சந்திராசிரம நட்சத்திரம் அப்படின்னு பேரு. அப்ப கும்பராசிக்கு சேர்ந்த இந்த மூணு ராசி அவிட்டம், சதயம், புரட்டாதி இவங்களுக்கு என்னன்னைக்கு சந்திராசிரம தினம் வருது, அதுல எந்தெந்த சுபங்களை தவிர்க்கணும்னு சொல்றதோட இல்லாம இதை தவிர உங்களுக்கு உண்டான தடைகளையும் தாமதையும், ஏன்னா ரெண்டாம் இடமான ஆஹ் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால திருமண தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆவண ஆடி முடிஞ்ச ஆவணி திருமண காலகட்டம். அப்ப அந்த திருமணம் கைகூடுறதுக்கு உண்டான தடைகள் எப்படி விளக்கணும், அதுக்கு என்ன கோயிலில் போய் கண்டு வணங்கணும் அப்படின்றதையும் நம்ம ஐயா சக்தி சுவாமி ஐயா விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போது சந்திராஷ்டம தினம் அப்படின்னா பதினேழாவது நட்சத்திரத்துக்கும் சொன்னார். அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு உண்டான நட்சத்திரங்கள் அது. அது வந்து மூணு நட்சத்திரம் வரும், ரெண்டே கால் நாள் வரும். அந்த ரெண்டே கால் நாளில் அந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்தில் நீங்கள் வந்து, அதாவது எட்டாம் இடத்துல சந்திரன் ச சஞ்சரிக்கிற காலத்தில் மனோநிலை வந்து தடுமாற்றம் ஏற்படும். அந்த தடுமாற்றத்தில் உங்களால் சரியான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால தான் அந்த நாட்களை தவிர்க்கணும்னு சொல்கிறோம். அப்போது சண்டை சச்சரவெல்லாம் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எதவா யாரோடையும் பேசும்போது கவனமாக பேசணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய நாள் என்னைக்கு அப்படின்னு பார்க்குற போது கும்பராசிக்காரர்களுக்கு வந்து நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலையில் வந்து பத்து நாற்பத்தி நாலு முதல் அதுக்கப்புறம் அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு வரைக்கும் இந்த ரெண்டே கால் நாள் வரும். இந்த ரெண்டே கால் நாளும் வந்து பேசுகிறத குறைச்சிக்கிறங்க, புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம், வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்ய வேண்டாம். இதையெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியிலேயே ஏழரை சனியாகவும் ஜென்மச்சனியாகவும் இருப்பதனால இங்கே தருமபுரிக்கு பக்கத்தில் ஒரு ஸ்தலம், அதாவது தொ தொண்டை தருமபுரிக்கு பக்கத்தில் அதியமான் கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஒரு காலபைரவர் கோயில் இருக்குது. அந்த காலபைரவர் கோயிலுக்கு இந்த ஆவணி மாத்தையில் ஒரு தடவையாவது போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியினால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள்லாம் நீங்கி நன்மையாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படி போக முடியாதவங்க இங்கே ப போ அங்கே ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. இங்கே இங்கே அவங்கவுங்க இடத்துக்கு பக்கத்திலே காலபைரவர் இருப்பார். அதை வந்து டெய்லி போய் இந்த முப்பது நாளுமே நீங்கள் வந்து வணங்கிட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். அதனால் வரக்கூடிய நன்மைகள் நிறைய இருக்கும். தீமைகள் விலகி நன்மைகள் ஆகும் மாறும். மேற்கொண்டுள்ள விவரங்களை நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா, கும்பராசியை பொறுத்தவரையிலும் ராசியில் வக்கர சனி இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். எட்டாம் இடத்துலையும் கேது பகவான் இருக்கார். ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் தானே எடுத்து போட்டு பண்ணக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. வெளியில் சொல்ல மாட்டாங்க. எந்த ப்ரெஷராக இருந்தாலும் நம்மளே செ செஞ்சு முடிப்போன்ற மாதிரி இருப்பாங்க. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. குரு பகவான் புத்திர காரகனும் சேர்ந்திருக்கிறது விசேஷம். எட்டாம் இடத்தில் வந்து, அதாவது ஏழாம் இடத்தில் சூரியனும் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறது அப்படின்றது பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடியது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் மூலியமாக புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள், அதாவது உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
தனி தொழிலில் சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும். அது தவிர வேலையில் ப்ரமோஷனும் உங்களுக்கு வந்து வேலையில் வந்து இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலம் இருந்தாலும் உடல் நிலையத்தில் மிகுந்த கவனமும் பேச்சில் ரொம்ப கவனமும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.